எல்லோரும் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிகளை பிரித்து கொடுக்கிறாங்க. யார் யார் என்னென்ன வேலை செய்யணும், யார் மாவு அரைக்கணும், யார் மாவு திரிக்கணும், யார் மாவு குழைக்கணும், யார் ரொட்டி சுடணும், யாரு கறிய வேக வைக்கணும் என்று ஒவ்வொருவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலைகளை பிரித்து கொடுக்கிறார்கள். பிரித்து கொடுத்து முடித்த பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் விறகு பொறுக்கி வருகிறேன் என்று. ஒரு தலைவர் என்ன செய்யணும்? ஆணையிடணும். ஒரு தலைவர் என்ன செய்யணும்? மற்றவர்களை ஏவணும். இல்ல, இதை மாற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சய்யிதுல் கௌமி ஹாதிமுன். ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கிறான் என்றால், ஒரு கூட்டத்தினுடைய அதிகாரம் ஒருவனுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவன் அக்கூட்டத்தின் வேலையாளாக மாறி போக வேண்டும். அந்த கூட்டத்திற்கு என்ன தேவை இருக்கிறதோ, அவசிய தேவை இருக்கிறதோ, அந்த தேவைகளை நிறைவேற்றுபவனாக அந்த தலைவர் இருக்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர் என்பதற்கு டெஸ்டினேஷன் கண்டுபிடிச்சாங்க. அழகான அதிகாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் தலைவர், தலைவருக்குண்டான அடையாளம் இதுதான். ஆனால் என்ன மாறி போயிடுது அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒண்ணுல ஒரு சின்ன பதவி கிடைச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் அவர் நம்மளை பார்க்கிற பார்வை மாறி போயிடுது, நமக்கு முன்னாடி அவர் நடக்கிற நடை மாறி போகுது, அவர் நம்மோடு பேசுகிற பேச்சு மாறி போகுது. எதுக்கு? சம்பந்தம் இல்லாத ஒரு இடமா இருக்கும், சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல போய் லெட்டர் பேடே இல்லாத ஒரு நிலைமைக்கு போய் அதுல போய் ஏதோ ஒரு வட்டமோ ஒரு மாவட்டமோ ஏதோ ஒண்ணு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், பா கையிலே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடுறான். ஏன்? பதவி எனக்கு வந்திருக்கு. பதவி வந்தாலே என்னவோ தெரியல, அந்த தலக்கணமும் சேர்ந்தே வந்தது, அந்த அகங்காரமும் சேர்ந்தே வந்தது. குடியரசனுடைய தத்துவங்கள் இழந்து போவதற்கு காரணம், குடியரசனுடைய தத்துவங்கள் இல்லாமல் போவதற்கு காரணம், ஒரு மனிதனுக்கு பதவி கிடைக்கிற போது, அதிகாரம் கிடைக்கிற போது, இந்த பதவிக்கும் அதிகாரத்திற்கும் நான் மட்டுமே தகுதியானவன் என்று நினைக்கிற அகம்பாவத்தினுடைய வெளிப்பாடுகள் நாட்டிலும் பெருகுகிறது, நாட்டினுடைய அதிகாரிகளிடத்திலேயும் பெருகுகிறது. அதனால்தான் எந்த பதவியாக இருந்தாலும் அந்த பதவியை வகிக்கக்கூடியவருடைய மனோநிலை எப்படி மாறி போயிடுதுன்னா, நான் நினைத்ததுதான் சட்டம். நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, நாட்டினுடைய முன்னோர்கள் தொகுத்து வச்ச சட்டங்கள் இருக்கு, இந்த சட்டங்கள் பேணப்படணும், இந்த சட்டங்கள் தான் நாட்டினுடைய சட்டங்கள். இல்ல, நான் இப்ப இந்த பதவியில் இருக்கேன், நான் நினைத்ததுதான் சட்டம் என்று எந்த சட்டத்தையும் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்ற முடியும் என்கிற அகம்பாவத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் நாட்டினுடைய நிலை காலம் காலமாக கொஞ்சம் காலங்காலாக மாறி போயிருக்கிற நிலைமையும், மற்ற நாடுகள் எல்லாம் நம் இந்திய திருநாட்டை பார்த்து என்ன நிலைமைக்கு போக போகிறதோ என்று கவலைப்படுவதற்கு காரணம் இந்த அகம்பாவங்கள் தான். இந்த குடியரசு தத்துவங்களை தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய தத்துவங்களை, தன்னுடைய தான் விரும்பக்கூடியவைகளை இங்கே நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான். ஒரு மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. குடியரசு என்றாலே மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு, அதுதான் இந்தியா. குடியரசு தினத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு குடிமகனும் மனதில் நிறுத்த வேண்டிய மிக முக்கியமான வரி இது. இந்த நாடு என்னுடைய திருநாடு மத சார்பற்ற ஜனநாயக குடியரசுக்கு சொந்தமானது. எந்த ஒரு மதத்துக்கும் எழுதி கொடுப்பதற்கல்ல, அது இஸ்லாமியர்களாகவே இருந்தாலும் சரி. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு நாங்கள் தான், எங்களுடைய முன்னோர்கள் தான் அதிகம் பாடுபட்டவர்கள் என்பதனால் எந்த இஸ்லாமியனும் எந்த முஸ்லிமும் இந்த திருநாடு, இந்த இந்தியா எங்களுக்கு மட்டுமே என்று சொந்தம் கொண்டாடியதில்லை. எட்நூறு ஆண்டு காலங்கள் முகலாய ஆட்சி இந்த திருநாட்டில் நடந்த போது கூட ஒட்டுமொத்த இந்தியர்களும் இஸ்லாமியர்களாக மாற்றப்படல. இஸ்லாமிய சட்டங்கள் மட்டுமே இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று எந்த இஸ்லாமிய ஆட்சியாளரும் சொல்லவில்லை. ஆனால் சமீப காலங்களாக ஒரு ஜனநாயக குடியரசில், ஒரு மதசார்பற்ற ஜனநாயக குடியரசில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் ஒரு சார்பு நிலைப்பாடு உள்ளதாக, ஒரு மதசார்புக்கு உள்ள நிலைப்பாடு உள்ளதாக, மத சார்பற்ற மக்கள் மிக மிக சிரமப்படுகிற கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலையை சமீப காலங்களாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, குல் ஜா அல் ஹக் வ ஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. எப்படி இருந்தாலும் சரி, ஒரு நாள் நிச்சயம் சத்தியம் வென்றே தீரும் என்கிற நம்பிக்கையோடு இந்திய திருநாட்டை அணுகுகிற நடைமுறை நம்மிடத்தில் இருப்பதினால் இன்றும் நாடு சுதந்திர நாடாக, பிரச்சனை இல்லாத நாடாக, சுமூகமான நாடாக, ஜனநாயக நாடாகவே மிளிர்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடைசி மூச்சு வரை குடியரசை பேணுகிற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. சட்டங்களை அனைத்து மக்கள்